இந்த பாட்டும் காசி திரைப்படத்தில் தான். இது காசி திரைப்படத்தில் நான் பாடுற நாலாவது பாட்டு. இன்னும் ரெண்டு பாட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஒரு பட பாடலை ஃபுல்லாக முடிக்கிறதுன்னு ஒரு முடிவில் இருக்கேன். கேட்டு மகிழுங்க நண்பர்களே. வாழ்க வளமுடன்.
அத்தோரத்திலே அலமரம் அலமரம் அலமரத்தில் தூளி கட்டி ஆட வரும் சொன்ன குயிலே. அத்தோரத்திலே அலமரம் அலமரம் அலமரத்தில் தூளி கட்டி ஆட வரும் சொன்ன குயிலே. ஆடும் நெஞ்சில் ஆடும் சின்ன கண்ணம்மா கண்ணம்மா, அடி வெள்ளம் போல பொங்கி பாடலாமா. கூடு கட்டி நெஞ்சில் வாழும் பொன்னம்மா பொன்னம்மா, கொஞ்சி கொஞ்சி பக்கம் வந்து பேசலாமா. உன்னைத்தானே பாட்டில் வச்ச நெஞ்சுக்குள்ள பூட்டி வச்ச ஆத்தோரத்திலே ஆலமரம் ஆலமரம் ஆலமரத்தில் தூளி கட்டி ஆட வரும் சொன்ன குயிலே. உம் உம் உம். வெள்ளி கொலுசு ரெண்டு துள்ளி கொலுங்க உந்தன் காலடியின் ஓசை மட்டும் கேட்கும். நெஞ்சில் வரைஞ்சி வச்ச உந்தன் அழகை கண்ணில் பார்த்து இருக்க ஆசையெல்லாம் தீரும். வானின் வடிவம் என்ன மண்ணின் வனப்பும் என்ன, நீ கொடுத்த கண்ணை கொண்டு பார்ப்பேன். காடு மலைகள் எங்கும் ஓடி குதிச்சு வந்து ஓய்வெடுக்க உன் மடிய கேட்பேன். என் வானிலே நான் பார்க்கும் பொன் வசந்த காலம் நீதானம்மா, நான் பாடும் என் உயிரின் ராகம். கண்மணியின் பாவையென கண்ணுக்குள்ள வந்தவளே, உன்னைத்தானே பாட்டில் வச்ச நெஞ்சுக்குள்ள பூட்டி வச்ச ஆத்தோரத்திலே அலமரம் அலமரம் அலமரத்தில் தூளி கட்டி ஆட வரும் சொன்ன குயிலே. ஆத்தோரத்திலே அலமரம் அலமரம் அலமரத்தில் தூளி கட்டி ஆட வரும் சொன்ன குயிலே. கண்கள் இரண்டு அதில் ஒன்ன எனக்கு தந்த உன் கடனை எப்படி நான் தீர்ப்பேன். ரெண்டு குரல் இருந்தா ஒன்ன உனக்கு தந்து நானு உன்னை பாட சொல்லி கேட்பேன். வெள்ளி நிலவில் கூட உள்ள கலங்கம் பத்தி ஊரு சொல்ல கேட்டதுண்டு மானே. கள்ளம் கபடம் ஏதும் இல்லா குழந்தை என்று கொஞ்சி வந்த கொல்லி மலத்தேனே. நேற்று வரைக்கும் நான் பார்த்த கற்பனைகள் யாவும் உண்மையெனவே நான் காண கண்ணில் வந்த ஒளிய, கண்மணியின் பாவையென கண்ணுக்குள்ள வந்தவளே, உன்னைத்தானே பாட்டு வச்ச நெஞ்சுக்குள்ள பூட்டி வச்ச ஆத்தோரத்தில ஆலமரம் ஆலமரம் ஆலமரத்தில் தூளி கட்டி ஆட வரும் சொன்ன குயிலே. ஆத்தோரத்திலே ஆலமரம் ஆலமரம் ஆலமரத்தில் தூளி கட்டி ஆட வரும் சொன்ன குயிலே. ஆடும் நெஞ்சில் ஆடும் சின்ன கண்ணம்மா கண்ணம்மா, ஆடி வெள்ளம் போல பொங்கி பாடலாமா? கூடு கட்டி நெஞ்சில் வாழும் பொன்னம்மா பொன்னம்மா, கொஞ்சி கொஞ்சி பக்கம் வந்து பேசலாமா? உன்னைத்தானே பாட்டு வச்ச நெஞ்சுக்குள்ள பூட்டி வச்ச ஆத்தோரத்தில ஆலமரம் ஆலமரம் ஆலமரத்தில் தூளி கட்டி ஆட வரும் சொன்ன குயிலே. ஆத்தோரத்திலே ஆலமரம் ஆலமரம் ஆலமரத்தில் தூளி கட்டி ஆட வரும் சொன்ன குயிலே. உம் உம் உம்.